அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகளிலும் வரும் கல்வியாண்டிலிருந்து ஒரே நேரத்தில் தேர்வுகள் துவங்கி முடிவுகளும் அறிவிக்கப்படும் என்று கல்லூரி கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது.
அனைத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலும் தேர்வுகள் வேலை நாட்கள் ஒரே சீராக நடத்துவதை உறுதி செய்யும் வகையில் பொதுவான வரைவு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி முதலாம் ஆண்டு வகுப்புகள் ஜூலை 3ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பருவத் தேர்வுகள் அக்டோபர் 31இல் தொடங்கி நவம்பர் 25ஆம் தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டும். டிசம்பர் 16ஆம் தேதிக்குள் அனைத்து கல்லூரிகளுக்குமான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளது. அதேபோல் 2, 4, 6 ஆகிய பருவத்திற்கான தேர்வுகள் ஏப்ரல் 15 முதல் மே 10 வரை நடைபெறும் என்றும் மே 31ஆம் தேதிக்குள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் எனவும் கல்லூரி கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது. கல்வி சூழல் பாதிப்பு, முதுநிலை படிப்பு, பணி வாய்ப்புகளுக்கு குறைந்த காலத்திற்குள் செல்ல முடியாத நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி சூழல் பாதிப்பு, முதுநிலை படிப்பு, பணி வாய்ப்புகளுக்கு குறித்த காலத்திற்குள் செல்ல முடியாத நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.